இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Cuddalore போர்ட் ஜங்ஷன்லேருந்து கிளம்பக்கூடிய மைசூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் தான் இன்றைக்கி மயிலாடுதுறை வரைக்கும் ஒரு சின்ன ட்ராவல் பண்ண போகிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நீங்கள் பார்க்குற இடம் தான் Cuddalore port junction. இந்த ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா 4 பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. நம்மளோட ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 3வது பிளாட்ஃபார்மில் நிற்கிது மைசூர் எக்ஸ்பிரஸ். Cuddalore போர்ட் ஜங்ஷன்லேருந்து மயிலாடுதுறைக்கு 45 ரூபா தான் டிக்கெட் பேரு. இப்போது நம்ம போகக்கூடிய ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 3வது பிளாட்ஃபார்மில் நிற்கிது, பார்த்துக்கோங்க. இங்கே வந்து இந்த அன்ரிசர்வ் கோச் வந்து பேக் சைடில் உள்ளது கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. அதனால் நான் ஃப்ரண்ட்டில் போய் ஏறிக்கலான்ட்டு லோக்கோ கிட்டே போகிறேன். இந்த கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. இப்போ ஒரு கூட்ஸ் ட்ரெயின் கிராசிங் இருக்கிறதோட நிற்கிது. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா Cuddalore போர்ட் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 3:40க்கெலாம் இங்கேருந்து டிபார்ட் ஆகிடும். அதே மாதிரி மறுநாள் காலையில் 8:35க்கு மைசூரில் அரைவ் ஆகிடும். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா Cuddalore போர்ட் ஜங்ஷன்லேருந்து ஒரு 5 நிமிஷம் டிலேயில் வந்து டிபார்ச்சர் ஆகுது. இப்போ நம்ம Cuddalore போர்ட் ஜங்ஷன்லேருந்து வெளில கிளம்புற டைம் வந்தாச்சு மக்களே. இது பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை ஜங்ஷனுக்கு போய் சேர்றதுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்டேஷன் தான் வந்து ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ஒரு எக்ஸ்பிரஸ் கேட்டகரி. அதனால் இந்த ட்ரெயினோட நம்பர் பார்த்தீங்கன்னா 16231. இது Cuddalore போர்ட் ஜங்ஷன்லேருந்து 3:40க்கு எடுத்து மறுநாள் காலையில் 8:35க்கு வந்து மைசூர் ஜங்ஷனில் வந்து அரைவ் ஆகிடும். இப்போது அந்த ட்ரெயின் Cuddalore போர்ட் ஜங்ஷன்லேருந்து மயிலாடுதுறை ஜங்ஷன் போகிற வரைக்கும் 10 ஸ்டாப்பிங்கை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு தான் போகுது. மெயினான ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா சிதம்பரமும் சீர்காழியும் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா வேகம் சும்மா பட்டையை கலப்போம்னு நினைக்கிறேன். புல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வேப்சன் லோக்கோவாச்சே, நல்ல வேகமாக தான் போயிட்டுருக்காங்க. இந்த ரயில்வே லைன் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா நல்லா வயல்வெளி நடுவில் அழகாக போகுது. நல்லா பச்சை பசேல்னு தென்னை மரம் வயல்வெளியெலாம் பார்க்கும்போது அழகாக இருக்குது.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு வாரம் ஆகுது. இப்போ தான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது இந்த நினப்பு தாங்க வருது. அப்பாவியாக 3 உயிர் வந்து பலியானது இந்த இடத்துல தான் நினைக்கும் போது வேதனையாக இருக்குது.
இது யாரோட தப்புன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் தெரியல. விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்தால் தான், முழுமையாக வந்தால் தான் யார் மேலே என்ன தப்பு அப்படின்னுட்டு தெரியும். இது ஒரு சில மனித தவறுகளால், அலட்சியத்தால் ஒரு 3 அப்பாவி உயிர்களை பிரிந்ததை நினச்சி ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த 3 பிள்ளைகளுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக.
அட சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேகம் சும்மா பட்டையை கலப்புது. இது பார்த்தீங்கன்னா Cuddalore பைபாஸோட ரயில்வே அண்டர் ஓவர் பிரிட்ஜு தான் நம்ம கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம்.
இது எந்த ரயில்வே ஓவர் பிரிட்ஜுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை போட்டிருக்காங்களே புதுசாக, அந்த பாலத்துக்கு கீழே போயிட்டுருக்கோங்க. இந்த பிரிட்ஜை தாண்டினோடனே ஒரு ஸ்டேஷன் வரும், ஆலம்பாக்கம் ஸ்டேஷனு. அதையும் ஸ்கிப் பண்ணிட்டு தான் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் சரியான ஸ்பீடே குறைக்கலைங்க, வச்சு பிரித்து எரியுதுங்க.
எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு 120ல் ரன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த அளவுக்கு ஸ்பீடுங்க. இந்த ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா Cuddalore port ஜங்ஷன்லேருந்து மைசூர் ஜங்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 26 ஸ்டாப்பிங் மொத்தமாக கொடுத்துருக்காங்க. இதோட பயண நேரம் பார்த்தீங்கன்னா 16 ஹவர் 55 நிமிஷம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 17 மணி நேரம் ட்ராவல் இருக்கும் இங்கேருந்து மைசூருக்கு. இங்கேருந்து அடுத்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா புதுச்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன் தான். அதையும் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு தான் போகும். இந்த புதுச்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து தான் லைன் வந்து பிரியும் இந்த டெர்மல் பிளான்ட்டுக்கு. இங்கே தான் வந்து காரைக்கால் போர்ட்லேருந்து கறியை கொண்டு வராங்க கூட்ஸ் ட்ரெயினில். இங்கேருந்து அந்த தெர்மல் பிளான்ட்டு நல்லாவே தெரியும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அங்கே ஒரு புகை குண்டு மாரி தெரியுது இல்லையா, டவரு ஒரு நீட்டாக, அதுதான் அந்த பிளான்ட்டு. இதுதாங்க அந்த பிளான்ட்டு. இப்போ நம்ம புதுச்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கூட்ஸ் வேகன் நிற்கிது பாருங்கள், அந்த புதுச்சத்திரம் பிளான்ட் போகிறதுக்காக. இது காலி ரேக்கு போல இருக்குது. இது காரைக்கால் கொண்டு போகிறதுக்காக நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
இந்த ஸ்டேஷனில் லூப் லைன்லாம் நல்லா பெருசாக கூட்ஸ் வேகன் நிப்பாட்டுற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு பிளாட்ஃபார்ம் தான் இருக்குது இந்த ஸ்டேஷனில். ஒரு நார்மல் நிப்பாட்டி எடுத்துகிட்டு போகிற அந்த ஸ்டேஷன் தான். இந்த ட்ராக்கு உள்ளே திரும்புது பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த பிளான்ட்டுக்கு போகிற ட்ராக்கு. இந்த லைனில் தான் போகும் உள்ளார.
பார்த்தீங்கன்னா சிதம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் தான். இப்போ அங்கே ரீச் ஆகிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:06 ஆகுது. ட்ரெயினுக்கு வந்து டைம் பார்த்தீங்கன்னா 4:08க்கு தான் இங்கே வந்து ஆல்ட் ஆகும். ஆனால் 4:06க்குலாம் வந்துடுச்சு. ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துடுச்சு சிதம்பரத்துக்கு. சிதம்பரத்தில் தான் நல்ல கூட்டமே. இங்கே ஒரு நிமிஷம் ஸ்டாப் கொடுத்து திருப்பியும் ட்ரெயினை எடுத்துட்டாங்க. சிதம்பரம் ஸ்டேஷன்லேருந்து எடுத்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமும் கொள்ளிடத்துக்கு நடுவில் மெயின் லைன்லேயே நிப்பாட்டிட்டாங்க. சிக்னல் கிடைக்கல. ஏன்னா கொள்ளிடம் ஸ்டேஷனில் வந்து ஆப்போசிட்டில் வர ட்ரெயினுக்காக சிக்னல் கொடுக்காம வச்சுருந்தாங்க. அது அங்கே வந்து லூப் லைனில் சேர்ந்த உடனே இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க சிக்னலை. இப்போ கிளம்பிட்டோம். இது பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் ரிவர் பிரிட்ஜு தான் நம்ம கிராஸ் பண்ணுறோம். இந்த பிரிட்ஜை தாண்டினோடனே கொள்ளிடம் ஸ்டேஷன் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீர்காழி ரயில்வே ஸ்டேஷனில் என்ட்ரு ஆகிறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:30 ஆகுது. இந்த ட்ரெயின் வர வேண்டிய டைம் பார்த்தீங்கன்னா 4:25. 5 நிமிஷம் டிலேயில் தான் இப்போ நம்ம என்ட்ரு ஆகிறோம் சீர்காழி ஸ்டேஷனில். இங்கேயும் நல்ல ஒரு ரஷ்ஷான ஆன்போர்டு தான் கிடைக்கிது. இங்கேயும் ஒரு நிமிஷம் ஸ்டாப் கொடுத்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம கிளம்புறோம் சீர்காழியிலேருந்து. வந்து வெளில வந்து ஆனந்த தாண்டவபுரம் ரயில்வே ஸ்டேஷனை கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக தான் ரன் பண்ணாங்க. ஏன்னா இங்கே வந்து ஏதோ வேலை பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன், ட்ராக் மெயின்டெனன்ஸு. இங்கே கொஞ்சம் மீடியமான ஸ்பீடில் தான் ரன் பண்ணாங்க. இதுக்கப்புறம் நீடூர் ஸ்டேஷன் தான். நீடூர் ஸ்டேஷனுக்கு அப்புறம் மயிலாடுதுறை ஜங்ஷன் வந்துடும். இப்போ இந்த ட்ரெயின் கரெக்டாக 5:30க்கெல்லாம் மயிலாடுதுறை ஜங்ஷனில் அரைவல் ஆகுது. இந்த வீடியோ இதோட நம்ம என் பண்ணிக்கலாம். இந்த விலாகும் மயிலாடுதுறை வரைக்கும் தான் நான் சொல்லியிருந்தேன். இதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் மூலயமா ஒரு கனெக்டிங் ட்ரெயின் இருக்குது மன்னார்குடிக்கு. அந்த வீடியோ வந்து அடுத்ததாக போடுறேன். இந்த விலாக் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.